வணக்கம், இது உங்கள் actionfour. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கொள்ளிடம் மேற்கு ஒன்றிய பகுதிகளில் உணர்ச்சி பூர்வமான அஞ்சலி. பன்னங்குடி கற்பள்ளம் மக்களின் இதயங்களில் நீங்கா இடம் பிடித்த முன்னாள் தமிழக முதலமைச்சர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 38ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு கொள்ளிடம் மேற்கு ஒன்றியம் மற்றும் பன்னங்குடி ஊராட்சி பகுதிகளில் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சார்பாக சிறப்பான முறையில் நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. பன்னங்குடி ஊராட்சியில் நடைபெற்ற இந்நிகழ்விற்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர் ராமலிங்கம் தலைமை தாங்கினார். முன்னிலையில் முத்துக்குமார், விஜய், கலியமூர்த்தி மற்றும் முக்கிய நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். மலர் தூவி மரியாதை. எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி கட்சி நிர்வாகிகள் மரியாதை செலுத்தினர். நிர்வாகிகள் இந்த அஞ்சலி நிகழ்வில் கட்சியின் பல்வேறு கிளை நிர்வாகிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் திரளாக கலந்து கொண்டனர். விஜயரங்கன் பன்னங்குடி கிளை செயலாளர், இளையராஜா சின்னக்கொப்பியம் கிளை செயலாளர், இளங்கோவன் கிளை செயலாளர், மகேந்திரன் சின்னக்கொப்பியம், சாமிநாதன் பெரிய கொப்பியம், கலியமூர்த்தி, கொடியரசன், அருமைக்கண்ணு, ராஜகோபால், பாபு, சத்யசீலன், உத்ராபதி, ராமமூர்த்தி, சுரேஷ், ரமேஷ் உள்ளிட்ட பல முக்கிய நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள் கலந்து கொண்டு தலைவரின் புகழை போற்றி வீர வணக்கம் செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள actionfour news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.